வணக்கம் நண்பர்களே, நம் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நான் சொல்ல போகும் இந்த கதை உங்களை நிச்சயமாக சிந்திக்க வைக்கும். நாம் அடிக்கடி நாய் என்ற பெயரை உதாரணமாக பயன்படுத்தியிருக்கிறோம். யாரையாவது திட்டும் போது நம் வாய்க்கு முதலில் நினைவுக்கு வரும் பெயர் நாய் மட்டுமே. மனிதனாக இருந்தால் நாய் என்ற பெயர் அவப்பெயரை சம்பாதித்திருக்கும். ஒரு நாய் என்றால் அவ்வளவு இழிவான உயிரா? நாம் அதற்கு ஒருபோதும் உணவளிக்கவோ அல்லது தண்ணீர் கொடுக்கவோ பார்த்ததில்லை. அது எத்தனை நாட்களாக நம் வீட்டு வாசலில் பசியுடன் கிடந்தது என்று நமக்கு தெரியாது. ஆனால் அதன் பெயரை சொல்ல நமக்கு ஒருபோதும் வெட்கமாக இருந்ததில்லை. எனவே நான் உங்களை கேட்பது என்னவென்றால், இந்த வீடியோவை முழுவதுமாக இறுதி வரை பார்க்கவும். ஏனென்றால் இந்த கதையை கேட்ட பிறகு உங்கள் சிந்தனை முறை மாறலாம். நண்பர்களே, ஒரு கிராமத்தில் ரமேஷ் என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் மிகவும் மன உளைச்சலில் இருந்தான். அவன் எப்போதும், நான் கடந்த பிறவியில் என்ன பாவம் செய்தேனோ, இப்போது நான் இவ்வளவு நரகத்தை அனுபவிக்கிறேன் என்று நினைப்பான். இப்படி நேரம் கடந்து கொண்டிருக்க ஒரு நாள் அவனுக்கு தெரிந்தது என்னவென்றால், ஒரு மகாத்மாவான துறவி கிராமத்தின் ஓரத்தில் வசிக்கிறார் என்றும் அவர் அனைவரின் பிரச்சனைகளையும் கேட்டு தீர்வு சொல்கிறார் என்றும் தெரிந்து கொண்டு மறுநாள் ரமேஷ் அந்த மகாத்மாவை சந்திக்க புறப்பட்டான். அங்கு சென்ற ரமேஷ் அந்த சாமியார் தனது ஆசிரமத்தில் சிலருக்கு உபதேசம் செய்வதை பார்த்தான். உடனே ரமேஷ் அந்த சாமியாருக்கு வணக்கம் சொல்லி, குருதேவா, என் மனதில் ஒரு சந்தேகம் உள்ளது, தயவு செய்து இதற்கு பதில் சொல்லுங்கள் என்றான். அதற்கு அந்த குரு, மகனே, உன் மனதில் உள்ள கேள்வி என்னவோ தயங்காமல் கேள் என்றார். அப்போது ரமேஷ், குருதேவா, எல்லோரும் நாய்களுக்கு ரொட்டி கொடுக்கிறார்கள், அப்படி ரொட்டி கொடுப்பதால் மனிதர்களுக்கு என்ன பயன் கிடைக்கும் என்று கேட்டார். அப்போது அந்த குரு பேசுகையில், மகனே, மனிதர்கள் நாய்களுக்கு ரொட்டி கொடுப்பதன் மூலம் கிடைக்கும் 8 நன்மைகளை பற்றி தெரிந்து கொண்டால் அவர்களுக்கு ஒருபோதும் கஷ்டங்கள் வராது, அவர்களுக்கு ஒருபோதும் துக்கம் ஏற்படாது. நாய்களுக்கு ரொட்டி கொடுப்பதன் மூலம் ஒன்று அல்ல, இரண்டல்ல, 8 நன்மைகள் கிடைக்கும். அந்த 8 நன்மைகளை பற்றி மனிதர்கள் தெரிந்து கொண்டால் அவர்களின் பிறவி பலன் அடையும். நாய்க்கு ரொட்டி கொடுப்பதன் மூலம் வாழ்க்கையில் அதிக இன்பங்களை அனுபவிப்பார்கள். அதேபோல் இறந்த பிறகு மோட்சமும் கிடைக்கும் என்று கூறி, இது தொடர்பாக உனக்கு ஒரு சிறிய கதையை சொல்கிறேன் கேள் என்று ஆரம்பித்தார். முன்பு ஒரு ஊரில் ஒரு கருப்பு நாய் இருந்தது. அது மிகவும் அப்பாவி நாய்.
அது தினமும் ஊரில் உள்ள அனைத்து வீடுகளின் முன்னும் சென்று பசியுடன் பரிதாபமாக பார்த்தபடி நின்றது. ஆனால் அதற்கு யாரும் ஒரு ரொட்டி துண்டை கூட கொடுக்கவில்லை. அது அதிக பசியுடன் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தது. அப்படி அலைந்து திரிந்து ஒரு நாள் ஊருக்கு வெளியே நதி உற்பத்தியாகும் இடத்தில் இருந்த ஒரு ரிஷி ஆசிரமத்தை அடைந்தது. அங்கு ஒரு சாது அமர்ந்திருப்பதைக் கண்டு அவரிடம் சென்று அமர்ந்து இப்படி சொன்னது: மகாத்மா, பார்க்க நீங்கள் ஒரு மகா ஞானியைப் போல் தெரிகிறீர்கள். நீங்கள் அனைத்து உயிரினங்கள் மீதும் அன்பு காட்டுகிறீர்கள். என் வலியை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று மிகுந்த பசியுடன் உங்களிடம் வந்தேன். தயவு செய்து எனக்கு ஒரு ரொட்டி துண்டை கொடுங்கள். அதை சாப்பிட்டு என் பசியை போக்கிக் கொள்வேன் என்று சொல்கிறது. அப்போது அந்த சாது அதற்கு ஒரு ரொட்டியை கொடுத்து இப்படி சொல்கிறார்: நாயே, அவ்வளவு பெரிய ஊரில் உனக்கு சாப்பிட ஒரு ரொட்டி துண்டை கூட யாரும் கொடுக்கவில்லையா என்று கேட்கிறார். அப்போது அந்த நாய் அழுது கொண்டே, மகாத்மா, என்ன சொல்ல சொல்கிறீர்கள்? எங்கள் நாய்களின் துன்பங்களை ஒருவேளை சொன்னாலும் நீங்கள் என் வார்த்தைகளை நம்ப மாட்டீர்கள் என்று சொல்கிறது. அப்போது அந்த சாதுவிடம் பேசுகையில், நாயே, உன் கதை என்னவென்று விரிவாகச் சொல். நான் உன் வார்த்தைகளை நிச்சயமாக நம்புகிறேன். ஏனென்றால் நீ பார்க்க மிகவும் பரிதாபமான நிலையில் இருக்கிறாய் என்று சொன்னார். அப்போது அந்த நாய் பேசுகிறது, மகாத்மா, எங்கள் வாழ்க்கையே துரதிருஷ்டவசமான வாழ்க்கை. தயவு செய்து உலகில் உள்ள மக்கள் அனைவரும் எங்கள் மீது கருணை காட்டுங்கள். எங்களுக்கு எந்த வீடும் எந்த அடைக்கலமும் கிடையாது. சம்பாதித்து சாப்பிட எங்களால் முடியாது. எங்களுக்கு உடையணிய தெரியாது. அதனால்தான் நாங்கள் கோடையில் வெயிலிலும், மழைக்காலத்தில் மழையிலும், குளிர்காலத்தில் குளிரிலும் நடுங்கி பயந்து பயந்து காலத்தை கழிக்கிறோம். மகாத்மா, எங்களுக்கு படிப்பு சம்பந்தமான அறிவு இருக்காது. எங்கள் கஷ்டங்களை யாரிடமும் சொல்ல முடியாது. நாங்கள் சொன்னாலும் மனிதர்களுக்கு எங்கள் மொழி புரியாது. இவையெல்லாம் எங்கள் துரதிர்ஷ்டம். ஆனால் மகாத்மா, உங்களைப் போலவே எங்களுக்கும் பசிக்கும். ஏதேனும் காயம் ஏற்பட்டால் உங்களைப் போலவே எங்களுக்கும் வலிக்கும். உங்களைப் போலவே எங்களுக்கும் அழவும் தெரியும். இந்த மூன்று விஷயங்களில் நீங்கள் எங்களைப் போலவே இருப்பதால் எங்களுக்கு கருணை காட்டுங்கள். இனி எங்களை தொந்தரவு செய்யாதீர்கள் மகாத்மா. அந்த இறைவன் துன்பங்களை அனுபவிக்க இந்த பிறவியை எங்களுக்கு வழங்கினார். மேலும் மனிதர்கள் இன்னும் எங்களுக்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள்.
உங்களைப் போல எங்களால் சுதந்திரமாக வாழ முடியாது. நாங்கள் நிச்சயமாக மனிதர்களை சார்ந்து தான் வாழ வேண்டும். ஒரு மனிதன் பிறக்கும் போது அவர்கள் வீட்டில் ஒரு பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். நாங்கள் பிறந்தால் யார் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொல்லுங்கள் மகாத்மா. நான் பிறந்தபோது நான் படுத்திருந்த இடம் மிகவும் மென்மையாகவும் மிருதுவாகவும் இருந்தது. அந்த நேரத்தில் சற்றும் குளிரவில்லை. அப்போது நான் என் மனதில் இப்படி நினைத்தேன், இனி எனக்கு ஏதோ ஒரு பெரிய வீட்டில் பிறப்பு கிடைத்து விட்டது என்று நினைத்தேன். ஆனால் நான் கண்ணை திறந்து பார்த்தபோது எனக்கு புரிந்தது என்னவென்றால், என் தாய் தனக்கு பிறந்த 5 குழந்தைகளையும் தன் மார்போடு அணைத்து கொண்டு ஒரு பாழடைந்த குடிசையில் படுத்திருந்தாள். நாங்கள் ஐவரும் அண்ணன் தம்பிகள். என்னை தவிர மற்ற நால்வரும் சிகப்பாகவும் வெள்ளையாகவும் இருந்தனர். ஆனால் நான் மட்டும் கருப்பாக இருந்தேன். அனைவரையும் விட நானே இளையவன். 5 குழந்தைகளுக்கு பிறப்பு கொடுத்ததால் எங்கள் தாய் மிகவும் சோர்வடைந்து விட்டாள். இதன் காரணமாக நாங்கள் பிறந்த சில மணி நேரங்களிலேயே உணவு கொண்டு வர அவள் வெளியே செல்வாள். எங்களுக்கு பால் கொடுக்க அவள் உணவு சாப்பிட வேண்டுமல்லவா? அதனால்தான் உணவு கிடைக்கும் வரை அவள் எங்களிடம் அதிகம் வரமாட்டாள். அந்த ஒரு தாயை நாங்கள் 5 சகோதரர்களும் நம்பியிருந்தோம். என் தாய் உணவுக்காக தெரு தெருவாக அலைவாள். எங்கள் தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு நாள் உணவு கிடைக்கும், மற்றொரு நாள் உணவு கிடைக்காது. ஆனால் எங்களை மிகவும் கவனமாக பாதுகாப்பாள். யாரையும் எங்கள் அருகில் வரவிட மாட்டாள். எவ்வளவு இருந்தாலும் தாய்ப்பாசம் தாய்ப்பாசம் தானே. என் தாய் இரவு முழுவதும் விழித்திருந்து கிராமத்திற்கு யாராவது புதியவர்கள் வந்தால் அவர்களை பின்தொடர்ந்து சத்தமிட்டு அனைவரையும் எச்சரிக்கையாக இருக்கச் செய்வாள். என் தாய்க்கு பயந்து பக்கத்து கிராமத்து நாய்கள் கூட இந்த கிராமத்திற்கு வருவது இல்லை. கிராமத்தில் மட்டும் இல்லாமல் கிராமத்தின் ஓரத்தில் உள்ள விவசாயிகளின் பயிர்களை இரவு நேரத்தில் விலங்குகள் சாப்பிட வரும்போது அவற்றை விரட்டி விரட்டி அடிப்பாள். அவற்றின் பிடியிலிருந்து பயிர்களை காப்பாற்றுவாள். இவ்வளவு நன்மை செய்யும் என் தாய்க்கு அந்த கிராம மக்கள் உணவு கூட சரியாக கொடுப்பது இல்லை. உணவுக்காக பசியை தாங்க முடியாமல் வீட்டு வாசலுக்கு வந்து சத்தமிட்டால் சிலர் கம்புகளால் என் தாயை பின்தொடர்ந்து அடிப்பார்கள். அன்று பசியுடனே தவித்து வயிற்று எரிச்சலுடன் அப்படியே இருந்து விடுவாள். மகாத்மா, உங்களுக்கு இருப்பது போல் எங்களுக்கும் வயிறு இருக்கிறது, எங்களுக்கும் பசிக்கிறது. மேலும் என் தாய்க்கு தன் குழந்தைகளை பற்றிய கவலையும் இருந்தது. எவ்வளவு துயரத்தில் இருந்தாலும் எவ்வளவு அழுதாலும் எங்களை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள்.
இறுதியில் தாங்க முடியாமல் வீட்டிற்குள் நுழைந்து உணவை திருட வேண்டியது இருந்தது. அன்று ஏதாவது சாப்பிட கிடைத்தால் அதை கொண்டு தன் வயிற்றை நிரப்பி தன் பசித்தீயை அணைத்துக் கொள்வாள். ஒருவேளை திருடி மாட்டிக்கொண்டால் மக்கள் கம்புகளை பிடித்து கொண்டு துரத்தி அடிப்பார்கள். சில இதயமற்ற மனிதர்கள் அவளை வீட்டிற்குள் அடைத்து அடித்தனர். என் தாய் வலியால் இரவு முழுவதும் கதறி அழுதாள். மகாத்மா, என் தாய் அப்படி என்ன பெரிய தவறு செய்தாள்? அவள் திருடியது உணவுதானே. நாங்கள் பணத்திற்காக திருடவில்லை. ஒருவேளை வயிறு நிறைய உணவுக்காக மட்டுமே திருடுகிறோம். அதேபோல் திருடுவது எங்கள் நோக்கமல்ல. ஆனால் பாவம் நிறைந்த வயிறு எங்களை இவையல் அனைத்தையும் செய்ய கட்டாயப்படுத்துகிறது. ஒரு நாள் கடுமையான மழை பெய்தது. அதற்கு மேல் கடுமையான குளிர். அந்த குளிரையும் மழையையும் தாங்க முடியாமல் ஒரே நாளில் என் 3 சகோதரர்கள் இறந்தனர். இறந்த குழந்தைகளை பார்த்து என் தாய் மிகவும் அழுதாள். ஆனால் எங்கள் பொறுப்பையும் அழுகையையும் யார் கவனிப்பார்கள்? ஏனென்றால் இறந்தது மனிதர்கள் இல்லையே என்று நாய் சொல்கிறது. மகாத்மா, இப்போது நாங்கள் 2 சகோதரர்கள் மட்டுமே எஞ்சியுள்ளோம். எங்கள் அம்மா இருவரையும் நன்றாக கவனித்துக் கொள்கிறார். நாங்கள் எங்கள் அம்மாவின் பின்னாலேயே சுற்றி கொண்டிருந்தோம். ஒரு நாள் ஊரில் ஒரு பெரிய வியாபாரியின் வீட்டில் ஒரு பெரிய விருந்து நடந்தது. பல்வேறு வகையான உணவுகள் தயாரிக்கப்பட்டன. வியாபாரியின் வீட்டிற்கு நிறைய உறவினர்கள் வருகிறார்கள். இதனால் எங்கள் அம்மா அங்கே ஏதாவது சாப்பிட கிடைக்குமா என்று அந்த சுற்று வட்டாரத்திலேயே சுற்றி கொண்டிருந்தார். ஆனால் அங்கிருந்தவர்கள் எங்கள் அம்மாவை பார்த்ததும் விரட்டி விடுகிறார்கள். அவ்வளவு பெரிய அளவில் சமைத்தாலும் ஒரு கவளம் நாய்க்கு போடலாம் என்ற தயவு கூட யாருக்கும் வரவில்லை. ஒரு ரொட்டி கொடுத்தால் அவர்களுக்கு என்ன நஷ்டம் ஏற்படும்? என் தாய் ஆசையாக தூரத்திலிருந்து அடிக்கடி அந்த பக்கமே பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போது வியாபாரியின் முற்றத்தில் அனைவரும் உணவு உண்ண அமர்ந்தனர். உணவு பரிமாறும் நபர் உணவை கொண்டு வர சமையலறைக்கு சென்றபோது பசியை கட்டுப்படுத்த முடியவில்லை. என் தாய் மெதுவாக சத்தமில்லாமல் அவர் பின்னால் சமையலறைக்கு சென்றார். அப்படியே செல்லும் போது இன்னொருவர் என் அம்மாவை பார்த்து நாய் நாய் என்று சத்தமாக கத்தினார். எல்லோரும் என் தாயின் பின்னால் ஓடினர். இதனால் பதட்டமடைந்த என் அம்மா அங்கிருந்து ஓடினார். வெளியே செல்லும் வாயிலில் சிலர் கம்புகளை பிடித்து கொண்டு நின்று கொண்டிருந்தனர். இனி அங்கிருந்து எப்படி தப்பிப்பது என்று புரியவில்லை. வேறு வழியில்லாமல் அவசரமாக சாப்பிட உட்கார்ந்தவர்கள் மீது குதித்ததாக நாய் சொல்கிறது.
அவர்கள் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டார்கள். சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்கள் அனைவரும் எழுந்து நின்று, சீ, இந்த நாய் சாப்பாட்டின் மீது குதித்து விட்டது, இனி இந்த சாப்பாடு எங்களுக்கு சாப்பிட வேண்டாம், சாப்பாடு எல்லாம் வீணாகிவிட்டது என்று சொல்கிறார்கள். இதனால் அந்த வியாபாரிக்கு மிகவும் கோபம் வந்தது. ஆனால் சிலர், உணவு ஏன் வீணானது? அந்த நாய் உணவை எச்சில் செய்யவில்லையே, அது மேலே இருந்து குதித்தது. ஏன் நகரத்தில் நாய்களை வீட்டில் அன்பாக வளர்க்கிறார்கள்? அவர்களுக்கு உணவையும் கையால் ஊட்டுகிறார்கள். அவர்களுடன் நாய்களை வீட்டில் படுக்க வைக்கிறார்கள். அதில் எந்த தவறும் இல்லை, உணவு வீணாகவில்லை, அதை நாம் சாப்பிடலாம் என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் சில பெரிய வீட்டுக்காரர்கள், இல்லை இல்லை, இந்த உணவு சாப்பிட எந்த வகையிலும் உதவாது, நாங்கள் இதை சாப்பிட முடியாது என்று சொல்கிறார்கள். அனைத்து உணவும் ஏழைகளுக்கு வழங்கப்பட்டது. சில உணவுகள் வெளியே கொட்டப்பட்டன. வெளியே கொட்டப்பட்ட உணவை என் தாய் வயிறு நிறைய சாப்பிட்டாள். அப்படிப்பட்ட உணவை அவள் தன் வாழ்நாளில் ஒருபோதும் சாப்பிட்டதே இல்லை. ஆனால் என் தாய்க்கு இந்த மகிழ்ச்சி நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. ஏனென்றால் அவள் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு அங்கேயே நிம்மதியாக படுத்து கொண்டாள். ஆனால் ஒரு பெரிய ஆபத்து வரப்போகிறது என்று என் தாய்க்கு சற்றும் தெரியாது. அந்த விருந்தை ஏற்பாடு செய்த வியாபாரி ஒரு பெரிய கம்பை பிடித்து கொண்டு வந்து, என் உணவையெல்லாம் கெடுத்து விட்டாய் என்று என் தாயை கடுமையாக அடிக்கத் தொடங்கினார். என் தாயின் அழுகை ஊர் முழுவதும் கேட்டது. வலி காரணமாக அங்கிருந்து ஓடக்கூட முடியவில்லை. கடுமையான வலி ஏற்பட்டது. என் தாய் அழுது கொண்டிருந்தாலும் அவன் அடிப்பதை நிறுத்தவில்லை. என் தாயின் அழுகையை கேட்டால் ஒரு பாறையும் உருகிவிடும். ஆனால் அவனுக்கு என் தாயின் மீது சிறிதும் இரக்கமில்லை. அப்போது சிலர் அங்கு வந்து இப்படி சொன்னார்கள், வியாபாரி அவர்களே, அந்த நாயை விட்டுவிடுங்கள், உங்கள் கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். பசியின் காரணமாக மனிதனின் புத்தியும் அழிந்து தவறு செய்கிறான். அப்படி இருக்கும்போது ஒரு ஊமை ஜீவன், அதற்கு நல்லது கெட்டது என்ன தெரியும்? அதை நீங்கள் அடித்து துன்புறுத்துவதால் உங்களுக்கு என்ன பயன் கிடைக்கும்? நடந்தவை நடந்துவிட்டன என்று சொன்னார்கள். அனைவரும் சமாதானப்படுத்தியதால் அவர் என் தாயை அடிப்பதை நிறுத்தினார். அவள் மிகுந்த வலியுடனும் வேதனையுடனும் எங்களிடம் வந்து நடந்த அனைத்தையும் விளக்கினாள். அப்போது எங்களுக்கு தெரிந்தது, அந்த கடவுள் ஏன் இவ்வளவு கஷ்டங்களை எங்களுக்கு கொடுத்தார். முந்தைய பிறவியில் நாங்கள் என்ன பாவங்கள் செய்தோம், அதனால்தான் இந்த பிறவியில் நாயாக பிறந்து கர்ம பலன்களை அனுபவிக்கிறோம் என்று நினைத்தோம்.
மகாத்மா, இது போன்ற ஒரு சம்பவம் இன்னும் ஒன்று நடந்தது. ஒரு நாள் ஒரு பிராமணன் தீர்த்த யாத்திரை செய்து கொண்டிருந்த போது வழியில் ஒரு கிராமத்திற்கு வெளியே உள்ள ஒரு மரத்தடியில் சமைப்பதற்காக நின்றான். சமைக்க தேவையான அனைத்தையும் தயார் செய்தான். ரொட்டி செய்ய மாவை பிசைந்து தண்ணீர் எடுக்க அருகில் உள்ள கிணற்றுக்கு சென்றான். ஆனால் அப்போது அங்கே சென்ற என் அம்மாவுக்கு அங்கே கலக்கப்பட்ட மாவு கண்ணில் பட்டது. அங்குமிங்கும் பார்த்தாள், யாரும் இல்லை. இதனால் யாரோ விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்று நினைத்து அந்த மாவை சாப்பிட ஆரம்பித்தாள். இன்னொரு புறம் பிராமணன் திரும்பி வரும்போது மாவை நாய் சாப்பிடுவதை பார்த்து மிகவும் வருத்தப்படுகிறான். ஏனென்றால் அவனும் 2 நாட்களாக உண்ணாவிரதம் இருந்தான். அவனுக்கும் கடுமையான பசி எடுத்தது. அப்போது சில நபர்கள் அங்கே வந்து, ஐயா பூசாரி அவர்களே, உங்கள் உணவையும் இந்த நாய்தான் சாப்பிட்டு விட்டதா? இந்த நாய் நேற்று கூட ஊரில் உள்ள வியாபாரியின் சமையலறையை முழுவதுமாக நாசம் செய்தது என்று கூறினார்கள். அப்போது அந்த பிராமணர், ஐயோ, இந்த நாய் உணவுக்காக காத்திருந்து பதுங்கியது போல் உள்ளது. நான் அங்கே சென்றதும் அது என் மாவை முழுவதுமாக சாப்பிட்டு விட்டது என்று இனி மேலும் யோசிக்காமல் ஒரு குச்சியை எடுத்து கடுமையாக அடிக்கத் தொடங்கிவிட்டான். அதனால் என் அம்மாவின் கால் உடைந்து விட்டது. மேலும் என் அம்மா அந்த மாவை சரியாக சாப்பிடவில்லை. ஆனால் அடிகளை மட்டும் முழுமையாக வாங்கி கொண்டாள். இப்படி ஒரு மாதம் என் அம்மா நொண்டி நொண்டி அலைந்தாள். இந்த மனிதன் எவ்வளவு சுயநலவாதி என்று எங்களுக்கு அன்று புரிந்தது. நாங்கள் மனிதர்களுக்கு மிகவும் உதவி செய்கிறோம். ஆனாலும் மனிதன் எங்களை புரிந்து கொள்ளவில்லை. இவ்வளவு நடந்தும் நாங்கள் அந்த மனிதர்களை சார்ந்து தான் வாழ வேண்டும். அதைவிட எங்களுக்கு வேறு வழி இல்லை. நாங்கள் மனிதர்களின் வீட்டிற்கு காவலாக இருப்போம். அவர்களுக்கு பல வழிகளில் சேவை செய்வோம். ஆனாலும் எங்களை மனிதர்கள் அடையாளம் காணவில்லை. எங்கள் வாழ்க்கை கஷ்டங்களால் மட்டுமே நிறைந்துள்ளது என்று அழுது தனது பொறுப்புகளை சொன்னது அந்த நாய். இந்த கதையை முடித்த அந்த குரு, மகனே, கதையை கவனமாக கேட்டாயல்லவா? நாய்களால் மனிதர்களுக்கு எத்தனை நன்மைகள் உள்ளன என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இப்போது நாய்களுக்கு ரொட்டி கொடுப்பதன் மூலம் மனிதர்களுக்கு ஏற்படும் 8 முக்கிய நன்மைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். ஆனால் இந்த நாட்களில் மனிதர்களுக்கு தெரியாத விஷயம் என்னவென்றால், வீட்டில் தயாரிக்கப்பட்ட ரொட்டிகளில் முதல் ரொட்டி கோமாதாவுக்கு செல்கிறது. அடுத்த இரண்டாவது ரொட்டி நாய்க்காக எடுத்து வைக்கப்படுகிறது.
இந்த விதி கடவுளால் உருவாக்கப்பட்டது. ஆனால் கடவுளால் உருவாக்கப்பட்ட அந்த விதியை மறந்து முதல் ரொட்டியையும் இரண்டாவது ரொட்டியையும் தானே சாப்பிடுகிறான். இதனால் அதன் எதிர்மறை விளைவு அவனது வாழ்க்கையில் விழுகிறது. நாய்கள் எந்த வகையான உயிரினங்கள் என்றால் அதற்கு ரொட்டிகளை உண்பிப்பதால் மனிதர்களின் வாழ்வில் கிரகங்களின் தோஷத்தால் ஏற்படும் தாக்கம் குறையும். இதில் முதலாவது, நாய்களுக்கு ரொட்டிகளை வைப்பதால் நம் மீதுள்ள சனீஸ்வரரின் தாக்கம் குறையும். ஏனென்றால் சனியின் தாக்கம் நம் மீது அதிகமாக இருந்தால் அந்த வீடு ஒருபோதும் வளர்ச்சியடையாது, அதிக வறுமையை அனுபவிப்பார்கள். இதிலிருந்து தப்பிக்க ஒரு ரொட்டியை நாய்க்கு உண்பித்தால் சனியின் தாக்கம் குறைந்து அந்த வீட்டில் சுக சந்தோஷங்கள் உண்டாகும். இரண்டாவதாக, நாய்களுக்கு ரொட்டியை உண்பிப்பதன் மூலம் அந்த வீட்டில் எப்போதிலிருந்தோ நடக்காமல் நின்று போன சுபகாரியங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். வீட்டில் எதிர்மறை சக்திகளின் தாக்கம் முற்றிலும் மறைந்துவிடும். மூன்றாவது, நாய்களுக்கு உணவு வைப்பதன் மூலம் லட்சுமி தேவியின் பார்வை நம் மீது இருக்கும். லட்சுமி தேவி பிரசன்னமானால் அவர்களின் வீட்டில் நிதி வளர்ச்சி ஏற்படும். நான்காவதாக, நாய்க்கு ரொட்டி கொடுப்பதன் மூலம் கடன் தொல்லைகள் இருக்காது. பழைய கடன்களும் தீர்ந்து அவர்கள் நிதி ரீதியாக நன்கு நிலை பெறுவார்கள். ஐந்தாவதாக, நாய்களுக்கு காலை மற்றும் மாலை வேளைகளில் சிறிது உணவு கொடுப்பதன் மூலம் வியாபாரத்தில் நஷ்டங்கள் ஏற்படாது. வியாபாரத்தில் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். ஆறாவதாக, நாய்களுக்கு உணவு கொடுப்பதன் மூலம் ஆயுளும் அதிகரிக்கும். சுகாதார பிரச்சனைகள் அதிகம் வராது. அதேபோல் வாரா கடன்கள் வசூலிக்கப்படும். ஏழாவதாக, நாய்களுக்கு ரொட்டி கொடுப்பதால் நீங்கள் செய்ய விரும்பும் காரியங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். நீங்கள் மனதளவில் மிகவும் வலிமையாக இருப்பீர்கள். உங்கள் மனதில் எப்போதும் நல்ல எண்ணங்களே வரும். கடைசியாக, ஊமை உயிரினங்களுக்கு உணவளிப்பதன் மூலம் கடவுளின் பார்வை நம் மீது விழும். ஏனென்றால் கடவுளுக்கு அனைத்து உயிரினங்கள் மீதும் கருணை உண்டு. அதனால்தான் ஊமை உயிரினங்களுக்கு உணவளிப்பவர்களை கடவுள் எப்போதும் பாதுகாப்பார். அவர்களுக்கு எந்த கஷ்டங்களும் வராமல் பாதுகாத்துக் கொள்வார். அது மட்டுமல்லாமல் ஊமை உயிரினங்களுக்கு உணவளிப்பதன் மூலம் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சில பாவங்களுக்கு பிராயச்சித்தமும் கிடைக்கும். நாம் செய்த புண்ணியம் ஒருபோதும் வீணாகாது.
அது ஏதோ ஒரு வடிவில் நிச்சயமாக நம்மை வந்தடையும். அதேபோல் அப்பாவி நாய்களை அடித்து துன்புறுத்துபவர்கள் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். நாய்களால் நமக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டாலும் அதை நாம் எதுவும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் நம் முன்னோர்கள் சொன்னது போல் நாய்கள் நம் வீட்டு வாசலில் அழுதால் அதை அவசகுணமாக கருதுவார்கள். அதனால் இதை செய்யக்கூடாது. காயமடைந்த நாய்களுக்கு யார் உதவி செய்து சிகிச்சை அளிக்கிறார்களோ அவர்கள் மீது அஸ்வினி தேவர்கள் பிரசன்னமாவார்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஆரோக்கிய பிரச்சனைகளும் வராது என்று அந்த குழந்தைக்கு விளக்கிச் சொல்கிறார் அந்த குரு. பார்த்தீர்கள் அல்லவா, ஊமை உயிரினங்கள் மீது அன்பை காட்டுவது மனிதனின் கடமை. நமக்கு தீங்கு விளைவிப்பது நாயின் நோக்கமல்ல. அதற்கு எந்த உணவும் கிடைக்காததால் பசியால் இறந்து விடுவோமோ என்ற பயத்தால் தான் மனிதர்களை தாக்குகின்றன. முன்பு நம் வீடுகளில் நாய்களை தங்களில் ஒருவராக கருதினார்கள். ஒவ்வொரு நாளும் அவற்றுக்கு வயிறு நிறைய உணவளிப்பார்கள். அப்படியே அவை சாகும் வரை அந்த வீட்டின் முன்னாலேயே இருந்தன. இப்போது அவற்றுக்கு யாரும் சரியாக உணவளிப்பதில்லை. முன்பு குடும்பங்களும் மிகப்பெரியவை. அவர்கள் அனைவரும் சாப்பிட்ட பிறகு நிச்சயமாக உணவு மீதம் இருக்கும். அதை நாய்களுக்கு உண்ண கொடுப்பார்கள். இப்போது குடும்பங்கள் சிறியதாகிவிட்டன. அன்பு குறைந்து விட்டது. உணவு குறைந்து விட்டது. இனி நாய்களை யாரும் கண்டுகொள்வதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக பகிருங்கள். நன்றி.